Therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை தொடர்ந்து வந்துட்டு உச்ச நீதிமன்றத்திலும் சரி, அந்தந்த மாநிலங்களுடைய உயர் நீதிமன்றங்களும் சரி, தொடர்ந்து இடி வந்துட்டு அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கு. உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து வந்துட்டு ஈடிக்கு வந்து சமட்டி அடியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனாலும் இடி வந்து பாத்தீங்கன்னாக்கா துளியும் கூட திருந்துவதாக இல்லை. நாங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய ஏவல் நாயாக தான் இருப்போம் அப்படின்றத தொடர்ந்து காட்டுவதற்காகவே பாஜக ஈடியை வந்துட்டு தனக்கு எதிராக இருப்பவர் மேல் ஏவிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே இடி வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு தொழிலதிபர்களிடம் பணத்தை வாங்கி கொடுக்கின்ற கலெக்ஷன் ஏஜென்ட்டாகவும் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு எல்லாம் வெளிப்படையா பேசிட்டு இருக்கும் போது இன்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடியை பார்த்துட்டு நாக்க புடிங்கிற மாதிரி பல கேள்விகளை வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு கேள்வியும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மானமுள்ளவன் வந்துட்டு உண்மையிலேயே அதுக்கு துணைத் தலைவராக இருந்தாலும் சரி, அந்த ஈடியை வந்துட்டு தங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய வச்சிருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், யாரா இருந்தாலும் இவர்களுக்கு உண்மையிலே சூடு சொரணம் மானம்னு இருந்தாக்க நாக்க புடிங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் காட்டத்தை காட்டி கடுமையை காட்டி எச்சரித்துட்டே இருக்குது. ஆனாலும் ஈடியை வைத்துக் கொண்டு இவர்கள் தொடர்ந்து எதிர்கட்சிகளை மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய அரசியல் சண்டையை கொண்டு போய் தேர்தல் களத்துல போடுங்க, அதுக்காக ஏன் வந்துட்டு ஈடியை வந்துட்டு பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு கேள்வி கேட்டிருப்பதோடு ஈடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு அடியாள் வேலை மாதிரி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் வந்துட்டு ஒன்றிய அரசனுடைய வழக்கறிஞரை பார்த்து எங்க வாயை கிளறாதீங்க, எங்க வாயை கிளறனாக்கா கடுமையாக விமர்சிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக பதிலடியை வந்து கொடுத்திருக்காங்க. எதுக்காகனாக்கா கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்களுடைய மனைவி பேர்ல வந்துட்டு நில ஒதுக்கீடு முறைகேடை வைத்துக் கொண்டுதான் இது பண்ணிருக்கு. இதுக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் ஈடி கொடுக்காம ஒன்றிய அரசு சொன்னுச்சுனாக்கா இவங்க மேல பாயினாக்கா உடனே ஈடியும் ஆகட்டும் சிபிஐ ஆகட்டும் என்ன ஆகட்டும் எல்லாம் பாயறதுக்கு தான் தயாரா இருக்காங்களே தவிர அதுக்கான எந்த, ஏன்னா இந்தியாவோட இருக்கக்கூடிய துறைகள்லயே வந்து ரொம்ப மட்டமான பர்ஃபார்மன்ஸ். இதனுடைய கன்விக்ஷன் ரேட்டே பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட் லெவலுக்கு தான் இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மோசமாக அதனுடைய கன்விக்ஷன் ரேட் இருக்குது, அதனுடைய செயல்பாடு இருக்கு. அப்படிங்குள்ள ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு ஒரு வழக்கை வந்துட்டு சரியா தீவிரமா விசாரித்து இது பண்ணினாக்கா அது குறித்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் அரசாங்கத்துக்கு பதில் சொல்லணும். ஒரு குற்றவாளி தப்பிக்க விட்டாலும் நிச்சயமாக அரசுக்கு வந்துட்டு காவல்துறை பதில் சொல்லணும். ஆனா இடி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வழக்குகள் மேல் வழக்கு வந்துட்டு எதிர்கட்சிகள் மேல போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி போட்டுட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான ஆதாரங்களை கொடுங்கனாக்கா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இடி வந்துட்டு வழக்க போட வேண்டிய தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்க போட அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இவர்கள் குற்றம் சாட்டிய அத்தனை பேரை சிறையில் அடைத்து நீண்ட காலமா அவர்கள் சிறையில் வைத்து மன ரீதியான சிறை சித்திரவதையை கொடுத்து அவர்கள் உளவியல் ரீதியாக உடைக்க பார்ப்பது. அது மட்டும் இல்லாம அந்த சிறைக்குள்ளே இருந்து கொண்டு விசாரணை அப்படின்ற பேருக்குள்ள அங்க இருக்க சம்பந்தப்பட்டவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்துட்டு பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த வழக்கை நீர்த்து போக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேச கிட்டத்தட்ட தேசியவாத காங்கிரஸோடைய தலைவர் சரத்பவார்களுடைய தம்பி அஜய் பவார் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் மேல இருக்க வழக்குகள்ல வாபஸ் வாங்கினதுக்கு கூட பிஜேபியோட சேர்ந்து தான் மேல இருந்த அத்தனை வழக்குகளை வாபஸ் வாங்க வைத்து விட்டு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முரண்டு பிடிச்சாரு. முரண்டு பிடிச்சோன்னு திரும்ப வழக்கு போடுவோம்னு சொல்லி மிரட்டி தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு இடி வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய இந்த கேடுகெட்ட தனத்துக்கு வந்து துணை செய்வதா தான் இருக்குது. நம்மளுடைய வரிப்பணத்தை வாங்கி கொண்டு இடி வந்துட்டு பாஜகவுக்கு வந்துட்டு அடியாள் வேலை பார்ப்பதுதான் இங்க வேதனைக்குரிய விஷயம். அதை தான் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரொம்ப ஆவேசமாக ஆக்ரோஷமாக தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படின்னுக்குள்ள இனிமேலாவது ஈடி திருந்தி மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும். ஏன்னா மக்களோட வரிப்பணத்தை வந்து சம்பளம் வாங்கக்கூடிய இடி அதிகாரிகள் இனிமேலா தெரிந்து கொண்டு இந்த மாதிரி பாஜகவுடைய அரசியல் வேட்கைக்காக அவர்களுடைய அரசியல் வேட்டை வெறிக்காக எதிர்கட்சிகளை வந்து தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தை நிறுத்தி நீதிமன்றத்தினுடைய, ஏன்னா எத்தனையோ வழக்குகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நீதிமன்றம் பெண்ணி இருக்கு, நீதிமன்றத்தை நிறுத்தி அந்த வழக்கு செலவுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா பல லட்சங்கள் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் அந்த வழக்குகளுக்காக எங்களுடைய வரி பணத்தை எடுத்து அந்த வழக்குகளுக்காக நீங்க செலவு செய்வது இது போன்ற வேலைகள் செய்வதை விட்டுவிட்டு நியாயமான விஷயத்துல உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா யார் மேல வேணா வழக்கு தொடர்ந்து கைது செய்யுங்க. அதை விட்டுவிட்டு ஒவ்வொரு தடவையும் பாஜகவுடைய அடிமை நாய்களாக இருந்து கொண்டு இந்த மாதிரி வேலைகளை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிக் கொள்கிறார். தொடர்ந்து இனிமேலாவது ஈடி திருந்துமா அல்லது வந்து மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்திடம் செருப்படி வாங்குமா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.